நான் உங்களுக்கு ரெண்டு கான்செப்ட் சொல்கிறேன். ஒன்று, நம்ம எல்லாத்துக்கும் ஆசைப்படணும். நம்ம எதுவாக ஆகணும்னு ஆசைப்படுறோமோ, நம்மளுக்கு எது வேணும்னு ஆசைப்படுறோமோ அதை ஆசைப்படணும். அது வேணும்னு நினைக்கணும். வேணும்னு நினச்சா பிரபஞ்சம் நம்மளுக்கு அதை கொடுக்கும். ஓகே, இன்னொரு கான்செப்ட், நம்மள்கிட்ட எது இருக்கோ அதை வச்சுக்கிட்டு வாழணும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. ஒன்று, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. எல்லாத்துக்கும் ஆசைப்படணும். எது வேணுமோ அது வேணும்னு ஆசைப்படணும். நம்ம யாராக இருந்தாலும் இதில் ஏதாவது ஒன்று தான் சூஸ் பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா? ஆனால் இது ரெண்டுமே ஒருத்தர் life இல் நடந்திருந்தா அதை யோசிச்சு பாருங்கள். ஓகே, ஒருத்தர் life இல் நடந்திருக்கு. 1800களில் ஆஸ்ட்ரியாவில் Adam Rainer அப்படின்னு ஒருத்தர் பிறந்து வளர்ந்துருக்காரு. யூஸ்வலாக எல்லா கிட்ஸும் பிறந்து வளர்கிற மாதிரி தான் அவரும் வளர்ந்துருக்காரு. திடீர்னு அவர் பெற்றவங்க அவருக்கு வளர்ச்சி குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவரோட 21வது வயசில் அவரோட வளர்ச்சி 4.8 அடி, இது ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஆடமை பெற்றவங்களும் ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க, பிள்ளை இவ்வளோ குள்ளமாக இருக்கானேன்னு. அதே மாதிரி அவர் வெளியில் போகிற இடத்துல, அவர் படிக்கிற இடத்துல எல்லாருமே அவரை வந்து ரொம்ப கேலி பண்ணியிருக்காங்க, குல்லா குல்லான்னு. அவர் இராணுவத்தில் போய் சேரணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. ஆனால் அந்த இராணுவக்காரவங்களும் அவருக்கு அந்த ஹைட்டு பத்தாதுன்னு சொல்லிட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க. இவரோட வருத்தம், இவரோட அழுகை அந்த பிரபஞ்சத்துக்கு நல்லா கேட்டுருச்சு போல், ரொம்ப நல்லா கொடுத்துருச்சு. அவரோட 21வது வயசில் அசுரத்தனமாக வளர ஆரம்பிக்கிறாரு. அவரோட 31வது வயசில் அவரோட ஹைட்டு 7.5 அடி. எப்படி இது சாத்தியமாச்சுன்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப, எல்லாரும் வளர்கிறதுக்கு ஒரு ஹார்மோன் சுரக்குது. அந்த ஹார்மோனை அவருக்கு கொஞ்சம் அதிகமாகவே சுரக்க வச்சிருச்சு. அதிகமாக சுரக்க வச்சதுனால என்ன ஆச்சுன்னா, இயற்கையை விட இவர் ரொம்ப அதிகமாக வளர ஆரம்பிச்சிட்டாரு. நார்மலாக ஒருத்தவங்க வளர்கிறப்ப அவங்களோட பாடி பேலன்ஸ் எல்லாமே மேனேஜ் ஆகும். ஆனால் இவர் அப்நார்மலாக வளர்ந்துறதுனால இவரோட பாடி வந்து இவரால் மேனேஜ் பண்ண முடியல, ஆட்டோமேட்டிக்காக மேனேஜ் ஆகலை. இவரோட ஹைட்டுக்கு பேலன்ஸ் பண்ண முடியாமல் இவரோட கால்கள் வந்து தளர்ந்துருச்சு, இவரோட முதுகெலும்பு வந்து வளைஞ்சிருச்சு. அப்புறம் அவரோட காது ரெண்டுமே வந்து கேட்குற திறனை இறந்துருச்சு. அவரால் அதிகமாக பேசவும் முடியல. மொத்தமாக அவரோட வாழ்க்கையில் பெரும்பகுதி அவர் பெட்லேயே தான் கழிக்க வேண்டியதாக போயிடுச்சு. அவர் இறக்குறப்ப அவரோட ஹைட்டு 7.8 அடி. சரி, இப்போ நம்ம முன்னாடி சொன்ன கான்செப்டுக்கு வரும். இப்போ நீங்கள் பிரபஞ்சத்திட்ட என்ன கேட்க போகிறீங்க? ஏன்னா அழகாக இல்லை, என்னை அழகாக்கணும், நான் ஹைட்டாக இல்லை, நான் ஹைட்டாகணும் அப்படிலாம் கேட்க போகிறீங்களா? இல்லை எனக்கு கொடுத்த வரைக்கும் ஓகே, எனக்கு நல்லா கொடுத்துருக்க, ரொம்ப நன்றின்னு நன்றி சொல்ல போகிறீங்களா? நன்றி, மீண்டும் சந்திப்போம்.